நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவாரம் பூவில் வந்து அவ்வளோ இயற்கையான மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. எப்போதுமே நமக்கு ரொம்ப ஈஸியாக எந்த வேலையும் இல்லாமல் ஒரு பொருள் கிடைக்குதுன்னா அது அன்பாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி நம்ம மதிக்கவே மாட்டோம். ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவோம். அது வந்து நம்மளோட இயல்பு. பட் ட்ரஸ்ட் மீ, உங்களோட ஃபேஸ்க்கு ஒரு சூப்பர் க்ளோ, உங்களோட ஸ்கின்னுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிற ஸ்கின்னுக்கு உள்ளேருந்து ஒரு க்ளோ கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆவாரம் பூ. நீங்கள் வந்து இதை டெய்லி ஒரு அஞ்சு பூ எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதோட டிராஸ்டிக் சேஞ்ச் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ நம்மக்கிட்ட வந்து ஒரு கன்சிஸ்டன்சி கிடையாது. ஸோ என்னோடய கிளைண்ட் வந்து avvarampoo gel வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு ஆலோவேரா அலர்ஜி. நிறைய பேருக்கு சில இயற்கையான பொருட்கள் ஒத்துக்காது. ஸோ என்னோடய கிளைண்ட்டு அவங்க வந்து எனக்கு ஆலோவேரா வேண்டாம், பட் ஆலோவேரா அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஜெல் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் வேறு என்ன எஃபெக்டிவாக இருக்குது. இது வந்து தங்க புஷ்பத்துக்கு இணையாக சொல்கிறாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், தங்க புஷ்பம் வந்து சாப்பிட்றவங்க பயங்கர ஸ்கின் க்ளோவாக இருப்பாங்க. அதே மாதிரி இயற்கையாகவே நம்ம ஸ்கின்ல உள்ள கொலாஜன் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நீங்கள் இன்டேக்காக எடுத்தாலும் ஓகே, எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணாலும் ஓகே, வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு ஜெல் வந்து ஆவாரம் பூ. ஸோ நான் வந்து இன்றைக்கி ஆவாரம் பூ வந்து நான் ஸ்கூல் போயிட்டு வார வழியில் பறித்து எடுத்துட்டேன். அதில் நல்லா ஹாட் வாட்டர் போட்டு ஊற வைக்கிறேன். ஏன்னா ஆவாரம் பூவில் குட்டி குட்டி பூச்சி புழுலாம் இருந்ததுன்னா அது தண்ணியோடு வந்துருன்றதுக்காக. ஸோ இப்போது இதை வந்து ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி ஜூஸ் எடுத்துக்கலாம். இன்னும் இது வந்து நீங்கள் மாய்ஸ்சரைசராக கூட யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் வந்து ஸ்கின் கேர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் என்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ண அப்படின்னு தோ தோணும்ல. ஏன்னா சாய்ஸஸ் வந்து நிறைய ஜாஸ்தி ஆயிடுச்சு, ரொம்ப குழப்பமாக இருக்கும். நமக்கு என்ன ப்ராடக்ட் சூட் ஆகும்னு நமக்கு தெரியாது. ஸோ பட் ஸ்கின் கேர் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க இந்த மாதிரி பேசிக் ஜெல் பேஸ்ட்லேருந்து போகிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நான் வந்து ஆவாரம் பூ ஆவாரம் பூ வந்து கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வாட்டருக்கு ஒரு twenty to twenty five gram வந்து ஆவாரம் பூ போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து காஞ்ச பூ இல்லை, பச்சை பூ தான் போடுறேன். ஏன்னா எனக்கு அது ஈஸியாக கிடைக்குதில்ல. ஸோ அதனால் நான் யூஸ் பண்ணுறேன். காஞ்சி போனதை விட இந்த மாதிரி பச்சை பூவில் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஜெல்லுக்கு நெக்ஸ்ட்டு மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாந்தான் கம் எடுக்கிறேன். சாந்தான் கம் வந்து ஒரு ஜெல்லிங் ஏஜென்ட். எப்படி வந்து ஜெல்லிக்கு வந்து நம்ம ஜெலட்டின் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி நிறைய க்ரீம்ஸ் அண்ட் ஜெல்ஸில் இந்த மாதிரி ஜெல்லாக மாற்றுறதுக்காக ஒரு திக்கனிங் ஏஜெண்ட்டாக வந்து இந்த சாந்தான் கம் வந்து செயல்படுது.
ஹண்ட்ரட் கிராமுக்கு சாந்தன் கம் வந்து ஒன் கிராம் எடுத்தால் போதும். சாந்தன் கம்மில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சாந்தான் கம்மில் வந்து கிளியர் அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களோட ஜெல் வந்து டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கும். இல்லாட்டி நார்மல் சாந்தன் கம்னா உங்களுக்கு கிளியராக இல்லாமல் கொஞ்சம் க்ளவுடியாக இருக்கும் உங்களோட ஜெல். அவ்வளோதான் வித்தியாசம். அதே மாதிரி குவாலிட்டியை பொறுத்து இருக்குது. சில நல்ல ஹை குவாலிட்டியாக வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாங்கிக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் கிராம் போதும். நான் இதில் டூ கிராம்ஸ் வந்து கிளிசரின் எடுக்கிறேன். கிளிசரின் வந்து நல்லா உங்களை ஸ்கின்னுக்கு வந்து மாய்ஸ்சரைஸ்டாக சூப்பராக வச்சுக்கும் உங்களோட ஸ்கின்னை. நீங்கள் ஹேர் கேராக இருக்கலாம், இல்லை ஸ்கின் கேராக இருக்கலாம், அதில் வந்து கிளிசரின் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒரு பொருள். இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சாந்தான் கம் வந்து கிளிசரினில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் நம்ம வந்து டைரெக்டாக வாட்டரில் ஆட் பண்ணோம் அப்படின்னா சாந்தான் கம் வந்து மிக்ஸ் ஆகாது. இந்த மாதிரி கிளிசரினில் மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணுற இன்ஃப்யூஸ் பண்ண வாட்டர்லேயோ ஹைட்ரோசோல்லையோ ரொம்ப ஈஸியாக அது வந்து மர்ஜ் ஆகி ஜெல்லாக ஈஸியாக ஃபார்ம் ஆகும். அதனால் நம்ம வந்து இப்போது கிளிசரினோட நம்ம சாந்தான் கம்மாக நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு மனசுக்கு பிடிச்சி பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் யோசித்து ஒரு விஷயம் நம்ம ஃபார்முலேட் பண்ணணும்னு நினச்சா ஈஸியாக நம்மளால் என்ன வேணாலும் ஃபார்முலேட் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வந்து ஜூஸ் வந்து ஆட் பண்ணுறேன், ஆவாரம் பூ ஜூஸ். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டோம் அப்படின்னா சாந்தன் கம் வந்து நல்லா நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும், சூப்பராக நல்லா திக்காயிரும். நமக்கு ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக பிளெண்டர் போடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும் சாந்தன் கம். நீங்கள் சாந்தன் கம் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் கார்போமர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சாந்தன் கம் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஜூஸோ வாட்டரோ ஆட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லது.
நான் வந்து extra twenty five gram water add பண்ணேன். அந்த கிளிப்பிங் வந்து இல்லை. ஸோ அப்புறம் பார்த்தா கேமரா ரோலாக ஓடாமல் இருந்திருக்குது. ஸோ நான் மறுபடியும் ஒரு ஃபிஃப்டி கிராம் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். டிஸ்டில்டு வாட்டர் தான் நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம கடையில் ஆலோவேரா ஜெல்லுன்னு வாங்குறதெல்லாம் ஆலோவேரா ஜெல்லே கிடையாது. ஆக்சுவலி நமக்கு வந்து க்ளவுடியாக இருந்தால் பிடிக்காது, aloevera gel வந்து கிளியராக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னு நினைப்போம். பட் ரொம்ப கிளியராக இருந்தால் உங்களுக்கு எத்தனை எவ்வளோ பர்சன்டேஜ் ஆலோவேரா ஜூஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ அகெயின் நான் ஒரு ஃபிஃப்டி கிராம் வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆவாரம்பூ எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ட்ராப்ஸ், அதாவது ஒன் கிராம் ஆட் பண்ணுறேன். என்ன எக்ஸ்ட்ராக்ட்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிக்கிறேன். ப்ரிசர்வேட்டிவ் வந்து டுவெண்ட்டி ட்ராப்ஸ் ஆட் பண்ணுறேன். ஒன் கிராம், ஹண்ட்ரட் கிராமுக்கு ஒன் கிராம் ஆட் பண்ணால் ரொம்ப நாள் நமக்கு ஜெல் வந்து வரும். ஸோ எங்கே தண்ணீர் இருக்கோ அங்கே கண்டிப்பாக உயிர் உருவாகும். அதனால் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நீங்கள் எந்த பியூட்டி ப்ராடக்ட் பண்ணாலும் கஷ்டம். என்னடா ப்ரிசர்வேட்டிவா அப்படின்னு நம்ம பயப்படுவோம். ஏன் நம்ம யூஸ் பண்ணுற அவ்வளோ சாப்பாடுலேயும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குது. இதில் வந்து நான் ஒரு two grams of hyaluronic acid serum வந்து ஆட் பண்ணுறேன். இது வந்து one percent hyaluronic acid serum நானே பண்ணினது. ஸோ ஹைலூரோனிக் ஆசிடோட ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா, நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிற ஈரப்பதத்தை இழுத்து நம்மளோட ஸ்கின்னோட வச்சுக்கும். நீங்கள் ஹைலூரோனிக் ஆசிட் சீரம் ஒரு பேசிக் சீரம். நீங்கள் ஸ்கின் கேரில் ஏதாவது ஒரு சீரம் நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஹைலூரோனிக் ஆசிட் சீரம் ஆட் பண்ணலாம். ஒரே ஒரு விஷயம், ஸ்கின் வந்து டேம் ஸ்கின்ல அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து விட்டமின் இ ஆயில் ஆட் பண்ணுறேன். அது ஒரு humectant plus vitamin E oil வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு தேவையான இதெல்லாம் ஆப்ஷனல் தான், பட் ப்ரிசர்வேட்டிவ் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். நிறைய பேர் வந்து டிஐஒய் ப்ராடக்ட் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண சொல்லுவாங்க. அது எப்படி ஒர்க் ஆகும் சொல்லுங்கள், அது கெட்டு போயிடும். ஸோ ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நீங்கள் எந்த ப்ராடக்ட் பண்ணாலும் உங்களுக்கு அது ஒர்க் பண்ணாது. ஸோ இப்போ நம்ம வந்து ஜெல்லை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஜெல் வந்து ஒரு சூப்பர் கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. நான் வந்து பிளெண்டர் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன்.
நம்ம வந்து ஒரு ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வாங்குகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் நாலேஜ் தெரிஞ்சுட்டு வாங்கணும். அதே மாதிரி நிறைய இப்போ எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு ஒரு ப்ராடக்ட் ஒரு கம்பெனி வந்து என்னைய மாதிரி ஒரு யூடியூபருக்கு வந்து அவங்க பைசா கொடுப்பாங்க. நீங்கள் என்ன இந்த ஒரு ப்ராடக்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் தருவோன்ட்டு. இப்போது அந்த அந்த மாதிரி இப்போ நான் ஒரு ப்ராடக்ட்டு காமிக்கிறேன், பெய்ட் ப்ரொமோஷன், அதை பார்த்துட்டு நம்பி வாங்குவாங்க. ஆனால் இப்போது நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பயங்கர நாலேஜபிளாக இருக்காங்க. இதில் வந்து நான் சோடியம் பென்சோயேட் வந்து பாயிண்ட் ஃபைவ் கிராம் ஆட் பண்ணுறேன். இது எதுக்காக அப்படின்னா பூஞ்சை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, ஏதாச்சும் ஃபங்கஸ் எதுவும் ஃபா ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ நான் வந்து ஸ்டார்டிங்கில் யூடியூப் ஸ்டார்டிங்கில் நான் நிறைய இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் பார்த்துட்டு நிறைய ப்ராடக்ட்லாம் வாங்கிட்டு நிறைய மணி கொஞ்சம் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒருத்தங்க வந்து ஒரு ப்ராடக்ட் காமிக்கிறாங்க, இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா அப்படி மொட்டையாக அதை நம்பி ஒரு விஷயம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. ப்ராப்பரான ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் ஆட் பண்ணிக்கோங்க உங்கள் ஸ்கின்ல. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த மாதிரி பேசிக்கான மாய்ஸ்சரைசர் இதெல்லாம் ஓகே தான். பட் நீங்கள் நயாசினமைடு, ரெட்டினால் இந்த மாதிரி போகிறீங்க, சாலிசிலிக் ஆசிட் சீரம் இதெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கன்சல்டேஷன் இல்லாமல் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா ஒரு சீரம் அப்ளை பண்ணுறதுக்குன்ட்டு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம சும்மா மொட்டையாக ஒரு சீரம் மட்டும் யூஸ் பண்ணுவோம். பட் அந்த ப்ரொசீஜர்ஸ் படி அப்ளை பண்ணலைன்னா கண்டிப்பாக ஸ்கின்ல வந்து எஃபெக்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா நான் டெடிக்கேட்டடாக இன்னொரு வீடியோவில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்மளோட ஆலோவேரா சாரி avvarampoo gel வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. இப்போது இன்னும் கொஞ்சம் திக்காகணும் அப்படின்னா நம்ம டீ அப்படின்னு ஆட் பண்ணுறோம். ஒரு two to three drops add பண்ணால் இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்த உடனே பேக் பண்ணிட வேண்டியதான். எப்பொழுதுமே நான் ஒரு ப்ராடக்ட் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா எனக்காக கொஞ்சம் வச்சுட்டு நான் அதை அப்சர்வேஷனில் வச்சுருப்பேன். நான் அதை யூஸ் பண்ணி பார்ப்பேன், அதோட ரிசல்ட்ஸ் என்னன்ட்டு நான் அதை அனலைஸ் பண்ணிவிட்டு யாருக்காச்சும் தேவைன்னா நான் சஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாந்தான் கம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் அது வந்து கம்ப்ளீட்டாக பூஸ்டப் ஆகிறதுக்கு. அதனால் நான் இதை அப்படியே ஒரு டப்பாவில் மூடி வச்சுட்டு நாளைக்கு தான் கரெக்டான கிராம் எடுத்து பேக் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா give me one thumbs up. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். Thank you, bye.